ஃப்ரெண்ட்ஸ், இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி அவங்க வீடியோக்குள்ளே போனால் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்று சரியான மழைங்க. குருவிக்கரம்பில் வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் செம மழை. நேற்றுல சாரி இன்னைக்கு காலைல ஒரு விடிய காலம் 5 மணிக்கு சரியான மழை. ப்ரீடிங் பாக்ஸ்லாம் பாருங்கள் நனைஞ்சு போயிருக்கு. சரிங்களா, மழை நனைஞ்சு போயிருக்கு. இந்த வழக்கம் போல் நான் வந்து எல்லாத்தையும் காய வச்சுருக்கேன். இதெல்லாம் ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிடுவேன். தண்ணி ஊற்றி மஞ்சள் தண்ணி, பூண்டு தண்ணி நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஸோ இன்றைக்கி வாங்க ஒரு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சேலுக்கு போட்டு இந்த கூண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து லவ் பேர்ட்ஸ் கூண்டு தான் நான் வாங்கினது. சரிங்களா, இது யாருக்காச்சும் நான் புறா ஜோடி ஒரு ஜோடி தாராளமாக வளர்க்கலாம். ஆக்சுவலி இது லவ் பேர்ட்ஸ் கூண்டு ஒரு ஜோடி தாராளமாக வளர்க்கலாம். இது விற்பனைக்கு தான். சரிங்களா, இது வந்து விற்பனைக்குன்னா யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள். 300 ரூபா வரும். நல்ல கூண்டு, வெள்ளை வலை. இதெல்லாம் பூனையெல்லாம் கடிக்க முடியாது, கடிச்சிச்சுன்னா அதுக்கு தான் பல்லு வலிக்கும். சரிங்களா, இது கூட பச்சை வலை, இது கூட உடஞ்சிரும். ஆனால் இது உடையாது, உங்களுக்கே தெரியும். நானே 400 ரூவாய்க்கு வாங்கினேன், 300 ரூவாய்க்கு தான் கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் டைம் பாஸ் கேட்குறீங்க, அப்புறம் விட்டுறீங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம் தெரியுமா? நேற்று வீடியோவில் போட்டிருந்தோம்னா ஒரு புறா கூட சீக்கு வந்துச்சு, மெரிக்கன் மருந்து கொடுத்துருக்கேன். நேற்று கூட இதில் கூட தனிமைப்படுத்தியிருக்கேன். இதில் கூட வச்சு நான் இருக்கேன். இங்கே இருங்களேன், நேற்று ரெண்டு பக்கமும் லாக்கு தான் போட்டிருந்தேன். இங்கே இருங்களா, இங்கே இந்த ஒரு லாக்கு தான் போட்டிருக்கேன், இந்த ஒரு லாக்கு போட்டிருக்கேன். இங்கே பார்த்துங்க, இது எப்படி இருக்குது, இது என்ன ப்ரோ நெளிஞ்சிருக்குன்னு கேட்குது. நான் நெளிக்கலை, பூனை நெளிச்சிருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், பூனை தான் பிடிச்சி போயிருக்கு. சரியா, நேற்று எங்களுக்குள்ள ஒரு புறா வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இங்கெல்லாம் பார்த்துருப்பீங்களே, ஒரு கொண்டை புறா, ஒரு கருப்பு கலரு, தலை சுத்தலை சுக்கா வந்து இதுக்குள்ளே தனிமைப்படுத்தி வச்சுருந்தேன், எல்லா புறாக்கும் பரவக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த இன்னைக்கு காலைல பார்க்குறேன் அந்த புறா காணும். இப்படி தான் காணா போய் காணா போய் ஒரு 15 புறாட்டை காணோம். என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. எனக்கு புறாக்கு ராசியே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்கி வளர்க்குறோம், ஒரு ஆசைக்காண்டி வளர்க்குறோம், ஒரு பொழுதுபோக்காண்டி வளர்க்குறோம். இப்படியே ஒன்று சுக்கா வந்து பெருது, இல்லாட்டி பூனை பிடிச்சி போகும்போது நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குனுங்க. இதில் பிடிக்க முடியாது. இதுக்குள்ளே போய் இந்த வலையை நெளிச்சு அப்படியே உள்ளுக்குள்ளே போய் பிடிச்சிருக்கு. சரிங்களா, இந்த வலையை நெளிச்சு உள்ளுக்குள்ளே போய் பிடிச்சிருக்கு பூனை. அதான், ஏன்னா இதில் போக முடியாது. அப்போ இந்த வலையை நெளிச்சு உள்ளுக்குள்ளே போய் பிடிச்சிருக்கு. புரியுதுங்களா? பூனையை சொல்கிறேன் பாருங்க. ஏற்கனவே ஒரு புறா பிடிச்சி தான் இது மாதிரி கொட்டிட்டு இது மாதிரி பூனை பிடிச்சா இது மாதிரி இருக்கும். ஆமாம், நேற்று ரெண்டு இது பாதுகாப்பாக இந்த கம்பியை எடுத்து கீழே வச்சு ரொம்ப பாதுகாப்பாக வச்சு வளர்த்தேன். எப்படியோ அது பூனை பிடிச்சி போச்சு. நிறைய பேர் கேட்குறாங்க, கொடுத்துருக்கலாம், ஏன் தப்பு. நிறைய பேர் கேட்டாங்க அப்போவே, நான் கொண்டை எடுத்துக்கிறேன் ப்ரோ, கொண்டை எடுத்துக்கிறேன் ப்ரோன்னு. சரி, நான் தான் வச்சுருந்தேன், சிக்கரைக்கு தரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளேயும் பூனை பிடிச்சி போகுது. இப்போ தோணுது நம்ம கேட்குறவங்கள்ட்ட கொடுத்துருக்காலும் இப்போ தோணுது. ஸோ அதோட ஜோடி கூட இங்கே இருக்கு பாருங்க, இந்த இருக்குது. இதுவும் சீக்கு தான் தனிமைப்படுத்தி வச்சுருக்கேன். சரிங்களா, இதோட சீக்கு தான், இதுவும் தனிமைப்படுத்தி தான் வச்சுருக்கேன். அது வந்து குஞ்சு, அது வந்து அதோட குஞ்சு கிடையாது, வேறு குஞ்சு. இது வந்து சீக்கு தான் தனிமைப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ மருந்து போடணுதுக்கு அதுக்கு தான் நிறைய வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு மருந்து போட போட நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு. இது வந்து சாட்டின் வந்து பெருசு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் மேலே தான். ஆனால் இன்னும் பக்குவம் வரல. பக்குவம் வரலன்னு பார்த்தீங்கன்னா பக்குவம் வரணும்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பக்குவம்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு செட்டுக்கு ரெடி ஆகுது. அதாவது ஜோடி போட்டால் சேர்ந்துடும், சரிங்களா? ஃபஸ்ட்டுனா என்ன, இதுக்கு முன்னாடி ஜோடி சேரல. இதோட ஜோடி பூனை பிடிச்சி போச்சு, செத்து போச்சா என்னன்னு தெரில. இது சிங்கிளாக தான் நிற்கிது. ஆனால் பக்குவம் வரணும். பக்குவம்னா அதாவது பெண் புறா போட்டிங்கன்னா உடனே ஜோடி சேர்ந்துடும், அது மாதிரி இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட்டு ப்ரீடிங், ஃபஸ்ட்டுக்கு ரெடி ஆகுது. இது வந்து விற்கிறதுக்குள்ளே இது நானாக வீட்டுக்கு நிப்பாட்டி வச்சிருக்கேன், சேலு கிடையாது, சரிங்களா? அதை பற்றி வீடியோ நிறையா போட்டிருப்பேன். இதுவும் நானாக இப்போ பேர் பண்ணதான், இதுவும் விற்கிறது இல்லை. நான் வந்து இது ஃபீமேல், ஏன்னா எனக்கே ஃபீமேல் கிடையாது. இப்போ நான் எல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன ப்ரோ எதுவுமே விற்க மாட்டேங்கிறேன். யாரும் தவறாக நினைக்க வேணாம். எல்லா புறாக்கும் உங்களுக்கே தெரியும், நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சுக்கா வந்து போச்சு, பாதி பூனை பிடிச்சி சுக்கா வந்து போச்சு. தினைக்கு வீடியோ பார்க்குறீங்களா, அதில் சுக்கா வந்திருக்கு, இல்லாட்டி தலை சுத்தல் சுக்கா இதே தான் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த புறாலாம் நீங்கள் நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இதே கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்கள், இதுவும் ஒரு மாதிரி நோய் வாய்ப்பட்டு தான் போயிடுது. இப்போ எல்லாத்துக்கும் மெரிக்கின் தனிமைப்படுத்தி நம்ம மெரிக்கின் மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? எல்லா புறாக்களுக்கும் நான் தனிமைப்படுத்தி வந்து மெரிக்கின் மருந்து, இதோட ஜோடியும் தலை சுத்தலில் சுக்கா வந்து போச்சு. அதனால தான் நான் இதை நான் கொடுக்கல. ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க, கேட்டதுக்கப்புறம் வாங்கிட்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்கன்னா உங்கள் வீட்டு புறாங்க சுக்கா வந்துச்சுன்னா இப்போ எல்லாமே கழியாயிரும். அதுக்காண்டி தான் கொடுக்குறதில்ல. இதெல்லாம் சூப்பர் ஜோடி, நானாக வாங்கினது, நானாக எடுத்து ஜோடி போட்டது. இதுவும் விற்கிறதுக்கு இல்லை. இது எல்லாமே தனிமைப்படுத்தி மருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மருந்து நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனால் மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மருந்து, இதெல்லாம் இதோட ஜோடிலாம் சுக்கால போச்சு. இதுக்கு மருந்து கொடுத்துருக்கேன், எவ்ரி திங். இதுக்கும் மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மருந்து. நீங்கள் நம்பலாட்டி அதான் நெசம். அதனால தான் நான் யாருக்கும் நான் சேல் போஸ்ட்டே போடல. எதனாலனா நானே ஃபீமேல் கேட்டுக்கிட்டு இருக்கேன். யாரும் தவறாக நினைக்க வேணாம், சரிங்களா? ஆமாம். என்ன ப்ரோ நீங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டேல்ல எங்கள்கிட்ட கேட்குறேன்னா இதான் காரணம், ஓகேங்களா? அந்த இதில் பிடிச்சி நேற்று தனிமைப்படுத்தி வச்சுருந்தேன். கூண்டு இல்லை, வேறு வழி இல்லாமல் கூண்டே இல்லாமல் இதில் வச்சுருந்தேன். இன்றைக்கி ஒரு பூனை பிடிச்சி போச்சு. இப்போ எனக்கு எவ்வளோ பெரிய லாஸ்ன்னு பார்த்தீங்க. புறா வளர்க்குறதுனால மற்றவங்களுக்கு லாஸாக இருக்கும் தான் எனக்கு பெரிய லாஸ் தான் அது. ஸோ அதை மீறி நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். யாரும் தவறாக நினைக்கணும், எதுவுமே விற்கிறதுக்கு இல்லை. ஏன்னா காரணம் வந்து சுக்கா தலை சுத்தல் இருக்குது. அதனால் எல்லாத்துக்கும் தனிமைப்படுத்தி மருந்து கொடுத்துட்ருக்கேன். என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெரி குயின் சொல்லிட்டு இந்த மருந்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பட் இது கொடுத்ததுனால ரெக்கவர் ஆச்சா புறாலாம் நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அட்வான்ஸ் நல்லா இருக்கிற புறாக்கள் நான் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். எல்லா புறாக்களும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு திருப்பு, இல்லாட்டி ஒரு நாளைக்கு ஒரு திருப்பு புறாக்களுக்கு நான் மெரிக்கணும்னு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எப்படி சரியாகும்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா மெரிக்கன் கொடுத்து நிறையா புறாக்கள் செத்து இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. மருந்து கொடுத்தாலும் சரி சொல்ல முடியாது. பட் இருக்கிற புறாக்களை வந்து காப்பாற்றணும்ல, அதுக்காண்டி நான் மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். டெய்லி கொடுக்காம 2 நாளைக்கு ஒரு திருப்பு, ஒரு நாளைக்கு ஒரு கொடுத்துட்டு இருக்கேன். யாரும் தவறாக நினைக்க வேணாம், அதனால நான் விற்கிறது இல்லை. ஏன்னா நம்ம மேலே கெட்ட பேர் வரக்கூடாது. இப்போ நான் என்கிட்ட புறா வாங்கிட்டு போகிறீங்கன்னா சரிங்களா, இப்போ நான் ஏதாச்சும் ஒரு புறா ஒரு ஜோடி இல்லாட்டி ஒரு புறா கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அதை வாங்கிட்டு போய்ட்டு உங்கள் வீட்டு புறாவுக்கு சுக்கா வந்துச்சுன்னா அப்புறம் அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, தவறாக நினைக்க வேணாம். ஸோ இந்த மெரிக்கன் மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது கொடுத்ததுனால சரியாகுதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆன்சர் எனக்கு சொல்ல தெரில. ஏன்னா இப்போ நிற்கிற புறாக்கெலாம் எல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ 3 நாளைக்கு ஒரு திருப்பு, 4 நாளைக்கு ஒரு திருப்பு இந்த மருந்து தண்ணியில் கலந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் இப்போ பாதி புறா போச்சு, நேற்று ஒரு புறா போச்சு. இந்த அதான் இது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு என்கிட்ட, சரிங்களா? யாரும் தவறாக நினைக்கணும். நன்றி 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 நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.